அன்பு நெஞ்சங்களுக்கு அடியேனின் வைகுண்ட ஏகாதசி நமஸ்காரங்களை சமர்ப்பிக்கிறேன். வைகுண்ட ஏகாதசி என்று விரதம் இருந்தால் கண்டிப்பாக மோட்சத்தை அடையலாம் என்ற திடமான நம்பிக்கை ஆஸ்தீக அன்பர்கள் அனைவருக்குமே இருக்கிறது. அதற்காக பக்தர்கள் பட்டினி கிடந்து விரதம் அனுஷ்டித்து உறங்காமல் பெருமாளையே நினைத்து பாராயணமும் செய்கிறார்கள், பூஜை புனஸ்காரங்களை செய்கிறார்கள், கோவில்களே கதி என்றும் கிடக்கிறார்கள். பொதுவாக நாம் எல்லாருமே இப்படி தான். ஆனால் இன்றைக்கு அடியேன் சொல்ல போகிற விஷயமே வேறு. அதாவது நம் பெருமான் வேண்டினால்தான் மோட்சம் தருவார் என்றில்லாமல் தன் பிடிவாதத்தாலும் அதட்டி உருட்டியும் ஒரு ஜடப்பொருளுக்கே மோட்சம் வாங்கியிருக்கிறார் ஒருத்தர். அவரை பற்றி தான் இந்நன்னாளில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று அரங்கநாதர் கோவிலில் விசேஷத்திற்கு கேட்கவே வேண்டாம். ஆனால் அங்கே எப்போதும் அரங்கனுக்கு பூஜை செய்து கொண்டு அவரது தாசராகவே வாழ்ந்தவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் என்பவர். அவர் ஒரு முறை கிருஷ்ணாவதாரத்தில் நடந்த சம்பவம் ஒன்றை சொல்கிறாரு. யசோதை வழக்கம் போல ஒரு நாள் தயிர் கடைஞ்சு கொண்டிருந்தாள். அப்போது கோபிகாஸ்திரிகள் யசோதையிடம், கண்ணன் பானையெல்லாம் உடைச்சு வெண்ணெய் திருடி வீட்டையே ரெண்டு படுத்தி விட்டு ஓடிவிட்டான், இனிமேலும் எங்களால் பொறுக்க முடியாது, நீ வந்து அவனை பனிஷ் பண்ணு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். இதுக்குள்ள கிருஷ்ணரும் ஓட்டம் பிடித்து நண்பன் ததிபாண்டன் வீட்டுக்கு போய், டே டே தாதா, எனக்கு ஒளிஞ்சுக்க ஏதாவது இடம் கூடுடா, அம்மா வந்தா பிச்சு பிரிக்கட்டி விடுவா, ப்ளீஸ் ப்ளீஸ் நீ என்ன கேட்டாலும் தரேன்டா என்றதும் ததிபாண்டன், என்ன கேட்டாலும் தருவியா, என்ன கேட்டாலும் தருவியா? ம் ம் கண்டிப்பாடா, என்னை இப்போ காப்பாத்துறா ப்ளீஸ். சரி சரி வா, இங்கே ஒரு காலிப்பானை இருக்கு பாரு, இதுக்குள்ளே போயிடு, உன் சைஸுக்கு சரியாக இருக்கும், யசோதாம்மா வந்தா நான் சமாளிச்சுக்கிறேன், thanks தாதா அப்படின்ட்டு உள்ளே போகிறார். ததிபாண்டன் ஒரு தயிர் வியாபாரி, வெள்ளந்தி. கண்ணன் பல சமயங்களில் இவனை மாட்டி விட்டுட்டு தான் தப்பித்து கொள்வான். ஆனால் இவன் ரொம்ப பாசக்காரன். இவன் ஏன் கண்ணனிடம் இவ்வளவு கராராக பேசுகிறான் என்பதற்கும் ஒரு பின்னணி இருக்குது. அதை கதையோட நிறைவு பகுதியில் உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். யசோதை வருகிறாள் ஒரு கூட்டத்தோட. ததிபாண்டன், யசோதம்மா இங்கே கண்ணன் வரவே இல்லையே என்று சொன்னதும் அதை நம்பி திரும்பி போய் விடுகிறார்கள். பிறகு பானையின் வாயிலில் உட்கார்ந்திருந்த ததிபாண்டனிடம், தாதா மூச்சு முட்டுது தாதா, ப்ளீஸ் எழுந்துறேன், அம்மா தான் போயிட்டாங்கல்ல என்று கெஞ்சவும், கண்ணா சொன்ன வாக்க காப்பாற்றணும், ஞாபகம் இருக்குல்ல?
டேய் ததி, நிச்சயமாடா, சீக்கிரம் எழுந்துடுறா, மூச்சு முட்டுதுடா. கிருஷ்ணா, நீ எல்லாருக்கும் மோட்சம் தருபவன், எனக்கும் மோட்சம் தருவதாக இருந்தால் எழுந்து கொள்கிறேன். கண்ணனால் முடியவில்லை. சரி சரி, நான் ஒளிந்து கொண்ட இந்த பானைக்கும் மோட்சம் தரேன், போதுமா என்றதும் கண்ணனை ரிலீஸ் செய்த ததி அவனை அப்படியே கட்டிக்கொண்டு கண்ணீர் விடுகிறான். அவன் நினைவுகள் பின்னோக்கி சுழல்கின்றன. ததிபாண்டன் ஒரு முறை துக்க வீட்டுக்கு சென்று வருகிறான். நாமும் ஒரு நாள் பரலோக யாத்திரைதான், ஆனால் கண்ணனை பிரிய வேண்டுமே என்று எண்ணிக்கொண்டே வருகிறான். அப்போ ஒரு ரிஷி முனி அங்கே வர்றாரு. காலில் விழறான். என்னப்பா வேணும் சொல் என்றதும், நான் எப்போதும் கண்ணனோடையே இருக்கணும் சாமி, நான் இறந்த பிறகும் கூட சாமி. அட, மோட்சத்தை ஜஸ்ட் லைக் that கோயில் சுண்டல் மாதிரி கேட்குறியே, அப்படின்னா என்ன சாமி, எனக்கு ஒன்றுமே விளங்கலை. இதோ பார் ததி பாண்டா, நீ யாரோடு இப்போது நண்பனாக இருக்கிறாயோ அவர்தான் நீ இறந்த பின்னும் உனக்கு மோட்சத்தை தருபவர். அதாவது இறந்த பிறகும் அவரது பக்கத்திலேயே நீ இருந்தால் அதுதான் மோட்சம். அட, இதுதானா சாமி மோட்சம்? ஆனால் அவன் அவ்வளவு சீக்கிரம் அதை கொடுக்க மாட்டான், சாகசக்காரன். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சாமி, அவன் என் நண்பன் சாமி, எனக்காக எது வேணாலும் செய்வான். இப்படி அன்று திரும்பி வந்த ததிபாண்டன் இன்று ஜடப்பொருளான பானைக்கும் தன் பாசக்கயிறால் கண்ணனை வளைத்து மோட்சத்தை பெற்றுவிடுகிறான். இதில் நாம் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, உள்ள தூய்மையும் பகவானிடத்தில் தளராத நம்பிக்கையும் தான் நாம் வெற்றி அடைவதற்கான சூத்திரங்கள். எனவே இந்த வைகுண்ட ஏகாதசி பெருநாளில் சொர்க்கவாசல் வழியே சென்று பகவானை தரிசிப்பதற்கு முன் நம் உள்ளத்தின் வாசலை செப்பனிட்டு அங்கே பக்தி என்னும் நெய்யை ஊற்றி அன்பெனும் திரியை அதில் தோய்த்து ஆத்ம சமர்ப்பணம் என்னும் விளக்கேற்றி பாருங்கள். பிறகு ஒவ்வொரு கணமும் பூலோக சொர்க்கம்தான். என்ன நேயர்களே, ததிபாண்டனை போல நாம் ஒவ்வொருவரும் நம் இலக்கை நோக்கி வெற்றி நடை போடுவோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணாதவங்க உடனே பண்ணிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை சேனல் காலத்திலேயே போடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.